விஜயகுமாரன் ரொம்ப நேரம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் எந்த வேலை செய்கிறதுக்காவது நீங்கள் அனுமதிக்கிறீங்களா? நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க ஏன் குப்பையை அள்ளுறேன்னு. நாங்கள் அள்ளுறோம், எங்கே கொட்டுறதுன்னு நீங்கள் இடம் சொல்லுங்கள்.
வினாயன் 1, மாண்புமிகு உறுப்பினர் திரு DJ Govindarajan, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்கு அருகில் உள்ள ஊராட்சிகளை நகர்ப்புற உள்ளாட்சிகளுடன் இணைப்பது குறித்து அமைக்கப்பட்ட மாநில அளவிலான குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் பேரூராட்சிகளின் அருகில் உள்ள ஊராட்சிகளை இணைத்து நகராட்சிகளாக தரம் உயர்த்துவது குறித்த நடவடிக்கை அரசின் பரிசீலனையில் இருந்து வருகிறது. மேற்படி கும்மிடிப்பூண்டி தொகுதி ஊத்துக்கோட்டை பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்துவது குறித்த கோரிக்கையும் அக்குழு முன் பரிசீலனையில் வைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தராஜன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பெருகி வரும் மக்கள் தொகை கணக்கில் எடுத்து வரக்கூடிய காலங்களில் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியையும் ஊத்துக்கோட்டை பேரூராட்சியையும் தரம் உயர்த்தி நகராட்சியாக மாற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டுக்கொண்டு, பெருகி வரும் மக்கள் தொகை காரணமாக குடிதண்ணீர் பிரச்சனை அதிகமாக வரும் நிலையில் இருக்கின்றது. அதனை கணக்கில் கொண்டு அருகில் உள்ள கண்ணன்கோட்டை தேர்வாய் கண்டிகை ஏரியிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டத்தின் வாயிலாக கும்மிடிப்பூண்டி ஊத்துக்கோட்டை பேரூராட்சிகளுக்கு குடிநீர் வசதியை செய்து தரப்படுமா என்று தங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நகராட்சியாக தரம் உயர்த்துவதிலே எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அதற்கு தகுந்த வருவாய் இருக்குமானால் அந்த பணியை செய்யலாம். ரெண்டாவது, அருகில் இருக்கிற ஊராட்சியை பேரூராட்சியோடு இணைத்து அதை நகராட்சியாக தரம் உயர்த்துவது என்பது அந்த குழுவின் பரிசீலனையில் இருக்கிறது. பெரும்பகுதியான இடங்களில் 100 நாள் வேலை திட்டம் நகராட்சியாகவும் பேரூராட்சியாகவும் வந்துவிட்டால் 100 நாள் வேலை திட்டம் நின்றுவிடும் என்ற அடிப்படையில் மக்கள் அதை எதிர்ப்பு தெரிவித்ததின் காரணமாக பரிசீலித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ரொம்ப அவசியம் தேவையான இடங்களிலே செய்யலாம் என்று அதை பரிசீலனையில் இருக்கிறது. எனவே அந்த பேரூராட்சி எல்லைக்குள்ளாக நகராட்சியாக தரம் உயர்த்துவதிலே எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. மாண்பு உறுப்பினர்களோடு நேராக பேசி அதை பற்றி பரிசீலிக்கலாம். மேலும் மீஞ்சூர் பகுதியிலே கும்மிடிப்பூண்டி பகுதியிலே குடிநீர் திட்டம் என்பது ஏற்கனவே இருந்த கடல் நீரை குடிநீராகும் திட்டம் மீஞ்சூரிலே கலைஞர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட அந்த திட்டம் அதனுடைய பொருட்கள் எல்லாம் சேதமடைந்து விட்ட காரணத்தால் அதனுடைய ஒப்பந்தக்காரர் சரியாக நிறைவேற்றாமல் 100 MLD தரக்கூடிய இடத்தில் 20 MLD 30 MLD கொடுத்து அவரும் நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்தில் அவரை இப்போ தவிர்த்து விட்டு நேரடியாக அரசாங்கமே எடுத்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. அது ட்ரெயிலில் இருக்கிறது. விரைவிலே அது பணி முடிகிற போது அந்த பகுதியிலே மீண்டும் அந்த குடிநீர் வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்படும். அதற்கிடையிலே தேர்வாய்கண்டியிலிருந்து 32 கிலோமீட்டருக்கு பைப் லைன் போட வேண்டும் என்று சொல்லி, அப்படி வருகிற போது கும்மிடிப்பூண்டி அதை சுற்றி இருக்கிற பகுதியில் மீஞ்சூர் பகுதியில் அந்த குடிநீரை கொண்டு வருவதற்காக ஒரு திட்டம் தயாரிக்கப்பட்டது. அது ரூரல் டெவலப்மெண்ட் நம்முடைய ஊரகத்துறையின் சார்பாக செய்கிறோம் என்று சொல்லி அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். எனவேதான் நேரடியாக தேர்வாய்க்கண்டியிலிருந்து தண்ணீர் கொண்டு வருகிற பணியை அனைத்துமே ஊரக பகுதியாக இருக்கிற காரணத்தால் அவர்கள் அந்த துறையிலே அதை செய்வதற்காக எத்தனித்திருக்கிறார்கள். இடையிலே இப்போது புதிதாக பார்த்தீங்கன்னா இப்போ நமது ஏரியினுடைய கொள்ளளவு நம்முடைய கிட்டத்தட்ட 240 MLD கொடுத்த தண்ணீரை இன்றைக்கு 540 MLD எடுக்கிற அளவுக்கு உயர்த்தி நம்முடைய புதிய பைப்லைன்லாம் போட்டிருக்கிறார்கள். அப்படி போட்டிருக்கிற காரணத்தால் அருகில் இருக்கிற ஆவடி போன்ற நகரங்கள், நமது பூந்தமல்லி, அதே போல் அருகில் இருக்கிற நகராட்சிகளோடு இணைத்து அந்த பைப்லைன்களை எல்லை வரை கொண்டு வருகிற திட்டம் இப்போது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து இப்போது கூடுதலாக 250 MLD வருகிற காரணத்தால் அருகில் இருக்கிற நம்முடைய நகரங்களை நோக்கி அந்த தண்ணீரை திருப்பிவிட நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு தந்திருக்கிறார். அதில் ஒரு பகுதியாக அருகிலே உங்களுக்கு அதை கொண்டு வந்து சேர்ப்பதற்குரிய விரிவான திட்ட அறிக்கையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை குடிநீரை பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கோவிந்தராஜ்.
அமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கும்மிடிப்பூண்டி ஊத்துக்கோட்டை பேரூராட்சியினுடைய மக்கள் தொகை கூடுதலாக வருவதனால் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கும்மிடிப்பூண்டி பேரூராட்சியில் அமைக்கப்பட வேண்டும். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படாதனால் பக்கத்தில் உள்ள ஏரிகள், குளங்களில் கழிவுநீர் ஊற்றப்படுவதால் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றது. ஆகவே கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையமும் அதே போல திடக்கழிவு மேலாண்மை நிலையமும் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஊத்துக்கோட்டை பேரூராட்சியானது 15 வார்டுகளை உள்ளடங்கிய வளர்ந்து வரும் பேரூராட்சி ஆகும். இங்கு 15,000 மக்களுக்கு மேல் வசிக்கின்றார்கள். ஆகவே இங்கே திடக்கழிவு மேலாண்மையினை அமைத்து தர வேண்டும் என்றும், ஊத்துக்கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டில் 1991-92 ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 76 தொகுப்பு வீடுகள் கட்டப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்த வீடுகள் 35 ஆண்டு காலம் கடந்த நிலையில் பழுதடைந்திருக்கிறது. அதை ஏதாவது ஒரு திட்டத்தின் கீழ் சீரமைத்து தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக அமைச்சரை கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, பொதுவாக பேரூராட்சிகளிலும் நகராட்சிகளிலும் கழிவு நீரை சுத்தப்படுத்தி மீண்டும் அதை நல்ல நீராக மாற்றி நிலத்தடி நீரை பெருக்குவதற்குரிய திட்டங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மழைநீர் வடிகாலாக கொண்டு வருகிறோம். அதே மாதிரி கழிவுநீர் வடிகால்களும் அமைத்து வரப்படுகிறது. எல்லா பேரூராட்சியிலும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை இப்போது நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு இடத்திலும் அந்த கழிவுகளை காய வைத்து அதை உரமாக்கி மறுபடியும் விவசாயத்திற்கு கொண்டு வருகின்ற பணியையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஊத்துக்கோட்டை பகுதியை நம்முடைய மாண்பு அமைச்சர் உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். எனவே பரிசீலித்து அதிகாரிகளோடு தொடர்ந்து அதுக்கு வலியுறுத்தி அந்த பகுதியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை உண்டாக்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் அவர் சொல்கிற போது குடிதண்ணீர் பிரச்சனை சொல்லியிருக்கிறார். குடிதண்ணீரிலிருந்து வருகிற போது கழிவுநீர் அதை சுத்திகரிப்பு மீண்டும் நிலத்தடி நீரை உருவாக்குகிற திட்டம் தான் இன்றைக்கு நகராட்சி பகுதியிலும் பேரூராட்சி பகுதியிலும் தண்ணீரை கொடுக்கிறோம். கொடுத்து அதை சாக்கடையாக மாறி மறுபடியும் குளங்களில் சென்றடைவதை மாற்றுவதற்காக தான் ஆங்காங்கு இன்றைக்கு நீரை சுத்தப்படுத்துகிற அந்த பணி தொடங்கி இருக்கிறோம். அதையும் பல இடங்களில் தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. பெரிய பெரிய நகரங்களெல்லாம் அது முடிந்து நன்னீராக மாற்றி மீண்டும் விவசாயத்திற்கும் அல்லது தொழிற்சாலையில் இருக்கிற அவங்களுடைய கார்டன் அதற்காக தந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் அந்த பணியை எல்லா இடங்களிலும் உருவாக்குவதற்காக இந்த அரசு தொடர்ந்து முயற்சி எடுக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட அரக்கோணம் நகராட்சி 1958 மூன்றாம் நிலை நகராட்சியாகவும், 1974 இரண்டாம் நிலை நகராட்சியாகவும், 1984 முதல் நிலை நகராட்சியாக செயல்பட்டு வருகிறது. சென்னைக்கு மிக அருகாமையில் வளர்ந்து வரக்கூடிய நகரமாகும். CMDA எல்லைக்குள்ளே சேர்ந்திருக்கிறது. பாதாள சாக்கடை திட்டமும் அங்கே செயல்படுத்தி வரப்படுகிறது. இந்த அரசு விதி 9 கோடிக்கு மேலே நகராட்சிக்கு வருவாய் வந்தால் அந்த நகராட்சியை தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தலாம் என்று இருக்கிறது. அரக்கோணம் நகராட்சியிலே 10 கோடிக்கு மேலே வருவாய் வருகிறது. ஆகவே அந்த கிட்டத்தட்ட 42 வருடங்களாகவே முதல்நிலை பேர் நகராட்சியாக செயல்பட்டு வருகிறது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அரக்கோணம் முதல்நிலை நகராட்சியை தரம் உயர்த்தினால் கூடுதலாக நிதி வரும். பாதாள சாக்கடை திட்டமெல்லாம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆகவே அண்ணன் அவர்கள் அந்த முதல்நிலை நகராட்சியை தேர்வு நிலை நகராட்சியாக தரம் உயர்த்தி அதற்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த பழைய கட்டடத்தை அகற்றி புதிய கட்டிடத்தை கட்டித்தருமாறு, நகராட்சி கட்டிடத்தை கட்டித்தருமாறு முன்வருவாரா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள், அந்த பகுதி புதிதாக ஒருவர் கூட நம் மிகவும் நெருக்கமான ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற காரணத்தால் பேருந்து நிலையத்தை கூட தனியாக ஒன்று உருவாக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கான இடமும் ஒரு தனியார் ஒரு 15 ஏக்கர் 20 ஏக்கர் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றுவதற்கும் வருவாய் இருக்குமானால் தேர்வுநிலை நகராட்சியாக தரம் உயர்த்தல் எந்த பிரச்சனையும் இல்லை. மாண்பு உறுப்பினர் சொன்னதை அதிகாரிகள் மூலம் அதை செய்ததற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே வணக்கம். எனது மயிலம் சட்டமன்ற தொகுதியில் ஒரு நகராட்சி பேரூராட்சியில் காரணத்தினால் மயிலம் ஊராட்சியை பேரூராட்சி தர உயர்த்தப்படுமா, அதே போல ரெட்டணை ஊராட்சியை பேரூராட்சி தர உயர்த்தப்படுமா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவரே, மாண்பு உறுப்பினர் அவர்கள், நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறேன். பேரூராட்சியாக தரம் உயர்த்துகிற போது கிராமங்களில் இருக்கிற 100 நாள் வேலை திட்டம் பாதிக்கிறது என்று மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். நாங்கள்லாம் ஊராட்சியாக இருக்கோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே ஏகோபித்து ஒரு முடிவெடுத்து வருமானால் துறையினுடைய அமைச்சரை பேசி அவர்கள் ஒப்புதல் தருவார்களேயானால் அது நகர பேரூராட்சியாக தரம் உயர்த்ததில் ஒன்றும் கருத்தல்ல. அவருடைய ஒப்புதல் பெற வேண்டும். அது கமிட்டி இருக்கிறது. கமிட்டியின் மூலமாக ஒப்புதல் பெறப்பட்டால் செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உசிலம்பட்டி நகராட்சியில் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. அது விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. அந்த பேருந்து நிலையத்தில் கட்டிடத்தில் அம்மா உணவகம் கட்டிட அமைப்பு இல்லை. எனவே புதிய பேருந்து நிலையம் திறக்கின்ற பொழுது அம்மா உணவகத்துக்கான கட்டமைப்பை உருவாக்கி அம்மா உணவகமும் அதில் திறக்கப்பட வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, உசிலம்பட்டி நகராட்சிக்கு ஒட்டி இருக்கிற பகுதி ஒன்றியத்திற்கு சொந்தமான பகுதி. அதிலே அவர்கள் தரைக்கடை போட்டு அவர் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றியத்திலிருந்து கேட்டிருக்கிறோம், நகராட்சியினுடைய வளர்ச்சிக்காக அந்த இடத்தை கேட்டிருக்கிறோம். அது பரிசீலனையில் இருக்கிறது. அம்மா உணவு வேண்டும் என்று சொன்னால் இடம் இருக்குமானால் உடனடியாக அதை ஆரம்பித்து கொடுப்பதிலே ஒன்றும் கருத்து வேறுபாடு இல்லை. எல்லா இடங்களிலும் செய்யலாம். அதில் ஒன்று.
மாண்புமிகு உறுப்பினர் KN Vijayakumar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருப்பூர் மாநகராட்சி பகுதியிலே கிட்டத்தட்ட 60 வார்டு உள்ளன. அந்த மாநகராட்சி பகுதியிலே தினமும் 650 டன் குப்பை சேகரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இந்த 40 நாட்களாக கிட்டத்தட்ட 25,000 டன்னுக்கு மேல் தேங்கியுள்ளது. அந்த தேங்கியுள்ள பகுதியிலே எல்லா பகுதியிலும் துர்நாற்றம் ஏற்படுகிறது. தீயை வைத்து விடுகிறார்கள். பல பிரச்சனைக்கு பொதுமக்கள் இடையூறாக உள்ளது. ஆகவே திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் தேங்கியுள்ள குப்பைகளை எப்பொழுது அகற்றப்படும்? கிட்டத்தட்ட 55,000 கோடி ஈட்டி தருகிற திருப்பூர் மாநகர பகுதியிலே குப்பை, இந்த குப்பையை எப்போ எடுக்கப்படும்?
இல்ல, குப்பை கூட தினம் அள்ளப்படுமான்னு கேட்க அமைச்சர் பதில் சொல்லுவாங்க.
அதுதான் நடவடிக்கை எடுப்பார் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவராக வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாணவ பேரவைத் தலைவர்களே, விஜயகுமாரன் ரொம்ப நேரம் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
நாங்கள் எந்த வேலை செய்கிறதுக்காவது நீங்கள் அனுமதிக்கிறீங்களா? நாங்கள் சொந்தமாக இடம் வாங்கி நாங்கள் அந்த இடத்துல குப்பை கொட்டுறோம். 17 ஏக்கர் 20 ஏக்கர்னு சொல்லி அதுக்காக பணமும் அரசாங்கம் செலவு செய்ய தயாராக இருக்கிறது. அந்த குப்பையை அந்த இடத்துல வந்து கொட்டாதீங்கன்னு அங்கிட்டு அங்கே இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. சரி, அரசாங்கத்தில் இருக்கிற கல்குவாரியில் அதை போய் கொட்டலாம் அப்படின்னு சொல்லி போனால் அந்த பகுதியில் இருக்கிறவங்க நம்ம பெருந்துறை பகுதியை சேர்ந்தவங்க இது எங்கள் தொகுதி இங்கே வரக்கூடாதுன்றாங்க. மாண்பு அமைச்சர் சாமிநாதன் அங்கே இருக்கார். சாமிநாதன் அதுக்காக இடமெல்லாம் பார்த்து நான் அவர்கிட்ட சொன்னேன், பெரிய பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப நேரம் நீங்கள் அரசாங்கம் எந்த செலவு வேணாலும் செய்ய தயாராக இருக்கிறோம், இடம் மட்டும் பார்த்து கொடுங்கள், நான் நகரத்தை விட்டு 15 கிலோமீட்டர் தள்ளி கூட இடம் இருந்தால் கூட கொடுங்கள், நாங்கள் வாங்கி அந்த இடத்துல காம்பவுண்ட் போட்டு கட்டுவதோடு மட்டுமல்ல, கோவையிலே குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் தயாரிக்கப்படுகிறது. அதை திருப்பூரிலிருந்தே தொடங்குவதற்கு நாங்கள் அரசாங்கம் தயாராக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இங்கே வந்து கேட்குறீங்க ஏன் குப்பையை அள்ளுறேன்னு. நாங்கள் அள்ளுறோம், எங்கே கொட்டுறதுன்னு நீங்கள் இடம் சொல்லுங்கள். எங்கே போனாலும் கொட்ட விட மாட்டேங்கிறீங்க. எனவே எனக்கு நான் நகரத்தை தாண்டி ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி கூட நாங்கள் வைத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம். அதுவும் கொஞ்ச காலத்துக்கு தான். ஒரு 200 கோடி ரூபாய் அளவுக்கு செலவாகும் நம்ம குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டத்தை உருவாக்குவதற்கு. அது சென்னை, கோவை, மதுரை 3 இடங்களில் இப்போது நடைபெறுகிறது. அதை கூட முதல்ல திருப்பூரிலிருந்து ஆரம்பிக்க கூட அரசாங்கம் தயாராக இருக்கிறது. மாண்பு உறுப்பினர் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.